ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி செலுத்தியதால் 49 நாட்களே ஆன குழந்தை இறந்துவிட்டதாக பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம்.
பல்ஸ் இல்லைன்னு சொல்லி
இறந்துட்டு பாருங்க, ரத்தம் இழந்துட்டோம் நாங்கள். குழம்பா போச்சு, எங்க பாப்பா போச்சு, பையன் போயிட்டான், இறந்துட்டான், அவ்வளோதான். இவன் வருவான்னு.
கோவை வேலாண்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் புவனேஸ்வரன் தனபாக்கியம் தம்பதியினர். இவர்களுக்கு 5 வயதில் பெண் குழந்தையும் 49 நாட்களே ஆன ஆண் குழந்தையும் உள்ளனர். கர்ப்பமாக இருந்த தனபாக்கியம் கே புதூர் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். கடந்த ஜூன் 1ஆம் தேதி இவருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைக்கு 40வது நாளில் தடுப்பூசி போட வேண்டும் என செவிலியர் கடந்த வெள்ளிக்கிழமை செல்போனில் அழைத்ததால் கே புதூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது மருத்துவர் இல்லை என்பதால் செவிலியர்தான் குழந்தைக்கு சொட்டு மருந்து கொடுத்து 4 தடுப்பூசி போட்டுள்ளார். அதன் பிறகு குழந்தைக்கு தொடையில் வீக்கம் ஏற்பட்டுள்ளது. கால் அசைக்கும் போது 2 நாட்களாகவே குழந்தை அழுது கொண்டே தூக்கமில்லாமல் இருந்த நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் மூக்கு வாயிலிருந்து குழந்தைக்கு ரத்தம் வந்துள்ளது. இதனால் பதறிய பெற்றோர் உடனடியாக அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு குழந்தையை அழைத்து சென்றனர். அங்கிருந்து குழந்தையை மேல் சிகிச்சைக்காக அவசர ஊர்தியில் வைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அனுப்பி வைத்தனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். குழந்தை இறந்தது தொடர்பாக போத்தனூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தை உடல் எடை குறைவாக இருந்ததால் அடுத்த வாரம் தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம் என எண்ணியதாகவும், ஆனால் சுகாதார நிலையத்திலிருந்து அழைத்ததால் தான் தடுப்பூசி செலுத்தியதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சனிக்கிழமை கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நைட்டு 1 மணி வரைக்கும், நேற்று நைட்டு 1 மணி வரைக்கும் அவன் முழிச்சுதாங்க இருந்தான். 1 மணி வரைக்கும், நைட்டு 1 மணி வரைக்கும் தூங்கவும் இல்லை. கொஞ்ச நேரம் கையில் வச்சிருக்கவும் விளையாட இப்படி அழுகவும் தூங்கவும் இப்படி தான் இருந்தான். அப்புறம் காலையில் நான் நைட்டு அப்புறம் தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது மூக்கெல்லாம் அவ்வளோ ரத்தம், மூக்குலேயும் வாயிலையும் ரத்தம் வந்து சுத்தமாக கை காலெல்லாம் அசைவே இல்லை. அசைவே இல்லாமல் இருந்து விரைச்சிட்டேன். என்னால் தூக்கவும் எனக்கு தூக்குறது கஷ்டமாயி எங்கள் அம்மாவை போய் எழுப்பி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு எங்கள் அம்மா என் தம்பி எல்லாரையும் கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரிக்கு போனதும் பல்ஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து ஜிஹெச்சுக்கு போக சொன்னாங்க. ஜிஹெச்சுக்கு போனோம் நாங்கள். ஜிஹெச்சுக்கு போய் காலையில் 6 மணிலேருந்து சுற்றிட்டே தாங்க இருக்கோம். ஆஸ்பத்திரிக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மாற்றி மாற்றி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம்.
மணி 3 ஆச்சு.
இங்கே பாருங்க, இதுதான் அவன் போட்டிருந்த சட்டையில் ஒரே ரத்த கரையோடு இருக்குது.
நல்லா இருந்த குழந்தைய இவங்க வான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஊசி போட்டு கொன்னுட்டாங்க சார்.
நல்லா தான் இருந்தான்.
நீங்கள் தான் சார் நீதி வாங்கி தரணும்.
நாங்கள் ஊசி போடாமல் இருந்திருந்தா என் குழந்தைய நான் இந்நேரம் உயிரோடையே வச்சுருந்துருப்பேன், நல்லா இருந்திருக்கும். ஊசி போட்டதுனால தான் எனக்கு இப்படி ஆணுச்சு.
அந்த நர்ஸ் என்ன சொன்னாங்க அதுக்கப்புறமா?
நர்ஸு வந்து நான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், நீ ஏதாவது ஒன்றுனா கூப்பிடுப்பா, அவ்வளோதான், சரிப்பா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க.
இப்போ ஏதாவது ஒன்று ஆகணும் அவங்களுக்கே தெரிஞ்சு.
அதுக்கப்புறம் அவங்களும் வந்து எதுவும் சொல்லலை.
பிறந்து 49 நாட்களே ஆன குழந்தை தடுப்பூசி போட்ட சில தினங்களில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த சம்பவம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையின் மரணத்துக்கு என்ன காரணம் என்பது இன்னும் வெளியாகவில்லை.